Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து லாஸ்ட் வீக் வந்து பெரிய ஒரு பிரச்சனையவே கிளப்பிட்டீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சீமா அகர்வால் அவர்கள் வந்து மாறிவிட்டார்கள் சார், அவர்கள் சென்று விட்ட காரணத்தினால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தள்ளி போகுமா, ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா, எக்ஸாம் பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆகுமான்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நிறைய விவாதங்களோட நிறைய பட்டிமன்றங்களே நடத்தி முடிச்சுங்க. என்கிட்ட முப்படையில் கேட்ட பசங்க கிட்ட நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன். நான் கிளாஸ் போயிருக்கும் போது கேட்டாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கே சார், எதனா நடந்திருக்குமா, எதனா நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன். அடுத்தடுத்த ப்ராசஸ் இருக்குது, இன்னும் பிசிக்கு ஃபிசிக்கல் இருக்குது, எஸ்ஐ தான் அடுத்தது வைவா வாய்ஸ் இருக்குது, ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. துறை தலைவர் மாறி இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும்னா டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு டக்குன்னு ஒரு ஆல்டர்னேட்ல ஒரு சேர்மன் வேணும். கண்டிப்பாக எடுத்துட்டு வருவாங்க, பயப்படாதீங்க. உங்க வேலை என்ன, படிக்கணும். அதை நீங்க உருப்படியா செஞ்சீங்கன்னா காலம் அதோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிடும். அதனால அதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காம நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா அடுத்தடுத்த வேலை இருக்கு அவங்களுக்கும். அப்ப அடுத்தடுத்த வேலை இருக்குன்னா கையெழுத்து போடுறதுக்காக ஒரு ஆஃபீஸர் வேணும் இல்ல, அதுக்காக கண்டிப்பா அதை போர்டு பார்த்துக்கும், கண்டிப்பா ஒரு சேர்மன் வந்துருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னா அதே மாதிரி ஒரு சேர்மனை அப்பாயிண்ட்டும் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய புதிய தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுனில்குமார் ஐபிஎஸ் அவர்கள். ஓகேவா? ஸோ இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால ஏதாவது புதிய தலைவர் வந்ததுனால புதிய மாற்றங்கள் நிகழுமா? ஸோ நிறைய பேருடைய கேள்விகள், எக்ஸாம்ல பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுமா சார்? ஏன்னா சீமா அகர்வால் வந்தாங்க, அவங்க வந்து ஒரு பேட்டர்னை சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு பேட்டர்னை சேஞ்ச் பண்ணாங்களா, பண்ணுவாங்களா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ ரெக்ரூட்மெண்ட் வருமா, நோட்டிஃபிகேஷன் வருமா, இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குது. நான் ஒரே ஒரே கேள்வி தான் கேட்குறேன். இப்போ சீமா அகர்வால் மேம் வரும்பொழுது உங்களுக்கு எக்ஸாம்ல மாற்றங்கள் நடந்தது உண்மை. ஆனா அந்த மாற்றங்கள் ஒரு சாதாரண ஆஸ்பிரண்ட்னால ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்ததா அப்படின்றது தான் என் கேள்வி. ஓகேவா? உண்மையானது நடந்தது மாற்றம், ஆனா ஒரு நாள் ஒரு ஆஸ்பிரண்ட்னால ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அந்த மாற்றம் இருந்தது கண்டிப்பா இல்லையே. அவங்க என்ன யூபிஎஸ்சி சிலபஸை வந்து கொடுங்கப்பா, ஆஹ் படிக்கட்டும், கஷ்டப்படட்டும், சாவட்டும் அப்படின்னா என்னங்க அவங்க என்ன சொன்னாங்க, ஏற்கனவே என்ன சிலபஸ்ன்னு இருந்துச்சு, பையன் எதுவுமே தெரியாம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாதிரி six to twelfth six to டுவெல்த்துன்னு படிச்சுட்டு இருந்தான். அவனை என்ன பண்ணலாம், கொஞ்சம் கைட் பண்ணி உருப்படியா படிக்க வைக்கலாம். அதாவது வழியே இல்லாத ஒரு காட்டுக்கு இதுதான்ப்பா வழி அப்படின்னு ஒரு பாதையை அமைச்சு கொடுத்தாங்க. கரெக்டு தானே? சிக்ஸ்த்ல இருந்து பத்தாவது வரையும் படிங்கப்பா, அதுக்குள்ள இருந்து தான் நாங்கள் கேள்விகள் கேட்போம். ஏதோ எங்களையும் மீறி ஒன்று ரெண்டு கேள்வி லெவன்த் டுவெல்த்ல இருந்து வரும். ஆனா அதையும் நீங்க வந்து இந்த சிக்ஸ்த் டு டென்த் படிச்சீங்கன்னா அந்த பேசிக் நாலேஜ் வச்சு அடிச்சிடலாம். அதனால ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய புத்தகங்களை சரமாரியா படிச்சு நல்லா படிச்சு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சைக்காலஜில வந்து தமிழும் இங்கிலீஷும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வச்சிருந்தாங்க. இது எல்லா பேட்டர்னையுமே ஒரு நார்மலான ஆஸ்பிரண்ட் உன்னால அட்டன் பண்ற முடிகிற அளவுக்கு தான் அவங்களுடைய அணுகுமுறை இருந்துச்சே தவிர உங்களை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கணும், உங்களை வந்து திசை தெரியாம திக்கு முக்காட வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நோக்கமும் அவங்க கிட்ட இல்லை.
அவங்க சரியான ஒரு வழிபாதையை அமைச்சு T N U S R B ஒரு ப்ராப்பரான சிலபஸ், ஒரு ப்ராப்பரான மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டு தான் கிளம்பியிருக்காங்க. அப்ப ஏற்கனவே ஒரு தலைவர் செய்த மாற்றத்தை புதிய தலைவர் வந்து கண்டிப்பா மாற்ற மாட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கும். இவங்க வந்த உடனே அதை உடனே எல்லாம் மாத்திர மாட்டாங்க. அதுல இருந்து சில ஆல்டர்னேட் ஒரு டிங்கரிங் பஞ்சரிங் வேலை பார்ப்பாங்களே தவிர டக்குன்னு எடுத்த உடனே உடனே எல்லாம் மாத்திர மாட்டாங்க. மேபி இவர் பேட்டர்ன் ஆஃப் the exam மாத்துறாருன்னே வச்சுக்கோ, இவரே மாத்துறாருன்னே வச்சுக்கோ. இவர் என்ன பண்ண போறாரு? டஃபஸ்ட் சிலபஸ், நீட் சிலபஸ் ஒன்று கொடுக்க போறாரு சயின்ஸுக்கு. சொல்லுங்க, சயின்ஸுக்கு நீட்டுக்கு படிக்கிற மாதிரி படிங்க அப்படின்னு நான் சொல்ல போறாரு. சொல்லுப்பா, எதுத்த உடனே அது மாறிடும் இது மாறிடும். ஏன் வீணான வதந்திகள், வீணான குழப்பங்கள் எதுக்கு சொல்லு பார்க்கலாம். இவர் வந்து வந்த உடனே இவருக்கான வேலை அதுதானா, பசங்க கஷ்டப்படட்டும் நான் சொல்ல போறாரு. இவருமே ஒரு மாணவர்களை ரெக்ரூட் பண்ணி நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்குள்ள எடுத்துட்டு வரணும் தான் நினைப்பாரு. அப்படி எடுத்துட்டு வரக்கூடிய மாணவர்களுக்கு போதிய அளவு அதற்கான திறமை இருக்கான்றதை தான் செக் பண்ணுவாரு. அந்த திறமைகள் வந்து மாணவர்களை சோதிக்கக்கூடிய வகையில இருக்கணுமே தவிர ரொம்ப சோதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ உன்னை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி மறுபடியும் சிலபஸ்லாம் இருக்காது. அகைன் உன்னை திருப்பி நோண்டி கிளறி கொஸ்டின் கேட்கறதா இருந்தா அதே ஆறுல இருந்து பன்னெண்டுக்குள்ள தான் என்னால கேட்க முடியுமே தவிர இதை தாண்டி போய் கேள்வி கேட்டா உனக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். ஓகேவா? ஸோ அதனால கண்டிப்பா அதை தாண்டி இருக்காது. ஆறுல இருந்து பத்தை தாண்டி கண்டிப்பா என்ன இருக்காது, கொஸ்டின்ஸ் இருக்காது. ஓகேவா? ஸோ அது இருக்கிறத நீங்க படிச்சது உனக்கு என்னைக்குமே வேஸ்டா போவாது. அதுதான் வந்து நமக்கெல்லாம் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, ஒருத்தனுக்கு எந்த செல்வத்தை கொடுக்கறது முக்கியமோ இல்லையோ, கல்வின்ற அந்த செல்வத்தை கொடுத்துட்டா அதை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாராலையும் அழிக்க முடியாத ஒரு செல்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கல்வி தான். அந்த கல்வியை தான் உனக்கு கொடுத்துருக்காங்க கடவுள். அப்ப சிக்ஸ்த்ல இருந்து பத்தாவது வரையும் நீ படிச்சது வேஸ்ட் ஆயிடுமா இன்னொரு தலைவர் வந்ததுனாலயோ அல்லது இன்னொரு எக்ஸாம் பேட்டர்ன் மாறுறதுனாலயோ அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அதுல இருந்து தான் கேள்விகள் வரப்போகுது. நீ ஏன் இன்னுமே அந்த ஒரு வளையத்துக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு கேள்வியாவே வாழ்ந்துகிட்டு இருக்க? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கேள்விக்குறி வளைஞ்சுதான் இருக்கும். வளைஞ்சு கொடுக்க போறியா, ஆச்சரியக்குறி மாதிரி நிமிர்ந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப வளைஞ்சு இருக்கிறியா நிமிர்ந்து இருக்கியான்றதை நீ தான் முடிவு பண்ணணும். அப்ப நீ இன்னுமே கேள்வி கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, வரவங்க ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா உனக்கு பின்னாடி வரவங்களும் ரேஸ்ல பங்கேற்க தான் வந்திருக்காங்க, உன்னை ஓட விட்டுட்டு வேடிக்கை பார்க்க வரல. அவங்க உன்னை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நீ இன்னும் கேள்வியா வாழாது, பேட்டர்ன் மாறாது. சப்போஸ் மாறினாலும் ஆறுல இருந்து பத்தை தாண்டி கொஸ்டின் வரப்போறது இல்லை. நீ படிச்சது கண்டிப்பா உனக்கு யூஸ் ஆகும். அதனால அந்த புக்கை தூக்கி போயிட்டுறது, இரு சிலபஸ் சொல்லட்டும், நோட்டிபிகேஷன் வரட்டும், இந்த பார்த்துக்கலாம், இந்த கதை யாருக்கிட்டையும் சுத்தாத வேணாம். தயவு செஞ்சு படிச்சதை இன்னும் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இரு. ஏன்னா நேரம் இல்லை உனக்கு, எந்த நேரம் எது வேணாலும் நமக்கு நடக்கலாம். ஏன்னா ரிசல்ட்ஸ் இப்போ அடுத்தடுத்த கட்ட ப்ராசஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க தான் சீக்கிரமா ரிசல்ட்டை முடிச்சு விட்டாங்கன்னா அடுத்த கட்டமா எதுதான் இருக்கும்? எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பிசி நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தான் இருக்கும். ஸோ அதுல ஒரு நல்ல வேகன்சி வரப்போகுதுன்ற ஒரு செவிவழி தகவலை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமும் நீ இன்னமும் உட்காந்துட்டு இப்படி வருமா அப்படி வருமா அது மாறுமா இது மாறுமான்ட்டு இருந்தனா கடவுளே வந்து கை கொடுத்தாலும் உன்னை வந்து கரை சேர்க்க முடியாது. அதுதான் நான் சொல்றது. ஓகேவா? அதனால தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் டைமே இல்லை, உனக்கு டைமே இல்லைன்னு நினைச்சுக்கோ. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னே நினைச்சுக்க, மனசுல நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு படி. இதுக்கப்புறம் டைமே இல்லை, தயவு செஞ்சு படி. ஏன்னா இதுக்கப்புறமும் உனக்கு சொல்றதுக்கு ஆளுங்க இருக்குவாங்களோ இருக்க மாட்டாங்களோ. நீ படிச்சா நீ வேலைக்கு போக போற. அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு புக்கை திறந்து இருக்கிறத ரிவிஷன் பண்ணு. சிலபஸ் மாறுது, அது இது பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா புக்கை திறந்து திருப்பி சிக்ஸ்த்து டு டென்த்து என்னெல்லாம் படிச்சு ரிவிஷன் பண்ணு, திருப்பி டெஸ்ட் கொஷின்ஸ் போட்டு பாரு, ப்ராக்டிஸ் பண்ணி பாரு, எல்லாமே வந்துடும், ஈஸியாக கைக்கு வந்துடும். புரியுதா? ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ இதுக்கப்புறமும் அந்த மாதிரி தேவையில்லாத கொஷின்ஸ் வந்து மனசுலேருந்து விலக்கி வச்சுட்டு தேவையுள்ளதை வந்து மனசுல ஏற்றிக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம். இதில் மட்டும் ஒரு கட்டிங்.